கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 9ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி இப்படி சொல்லுகிறது: அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதி அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். ஆண்டவர்கிட்ட அழுதுகிட்டு வந்தான், நிறைய கோரிக்கையோடு வந்தான். தங்களுடைய உள்ள பாரங்களை எல்லாம் ஒருத்தன் கொட்டிக்கிட்டு இருந்தான். ஆண்டவர் அண்டையிலே வந்தவன் மகிழ்ச்சியோடு வரல, வேதனையோடு வந்தான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், ஆண்டவர் சொன்னார் அல்லவா? இப்படி வேதனையின் மத்தியிலே வாழ்ந்த அநேகர் அழுகையோடு வருகிறார்கள். இப்போ அழுகையோடு வந்த மக்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். அதுல போட்டிருக்கிற ஒரு பதத்தை பாருங்க, அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டை. தண்ணீர் உள்ள நதியும் இருக்கிறது, தண்ணீர் இல்லாத நதியும் இருக்கிறது. தண்ணீர் உள்ள நதி என்றால் அந்த நதியினுடைய இருபுறமும் செழிப்பா இருக்கும், பச்சை பசேல் என்று இருக்கும், குளுமையா இருக்கும். இப்படி வேதனையோடு அழுகையோடு வரக்கூடிய மக்களுக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு. எப்ப வச்சிருக்கிறாரு? ஆண்டவர் பக்கம் போனா வச்சிருக்கிறாரு. அழுகையோடு வரக்கூடியவர்கள், விண்ணப்பத்தோடு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இப்படி ஒரு பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய அழுகையை, நம்முடைய விண்ணப்பத்தெல்லாம் யாரோ ஒருவர்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம், ஜெப குறிப்பா எழுதி கொடுக்கும். அந்த ஜெப குறிப்புகளை எல்லாம் நீங்கள் ஆண்டவர் அண்டையிலே சொல்லி பாருங்கள். ஆண்டவர் உங்களை அற்புதமாய் நடத்துவார், செழிப்பாய் நடத்துவார், இடராதபடி செம்மையான வழியிலே உங்களை நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, செழிப்பான வாழ்க்கைக்குள் எங்களை கொண்டு வர பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய செயல்பாடுகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மண்டையிலே வரும்பொழுது இந்த பாக்கியத்தை அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.